SIR திட்டம் election commision கொண்டு வந்தது. அதை வந்து உங்கள் கட்சி தலைவர் அதோட கூட்டணி எல்லாருமே வந்து எதிர்க்கிறாங்க. எதனால
இப்போ இதனால் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள் குறிப்பாக பாதிக்கப்படுறாங்க, நரிக்குறவர்கள் பாதிக்கப்படுறாங்க, தலித்துகள் வந்து பெரும்பான்மை தலித்துகள் வந்து கூலி தொழில் செய்ய அவன் வந்து வேற மாவட்டத்துக்கு போயிருப்பான், வேற வெளியூருக்கு போயிருப்பான். அவன் இதற்கு சிரமப்பட்டு அந்த பணத்தை செலவு பண்ணிட்டு வந்து அவர்களுக்கெல்லாம் வந்து எந்த சான்றிதழுமே கிடையாது, எந்த அடையாளமும் கிடையாது. அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல புலம்பெயர்ந்து போறவர்கள். ஆனால் காலங்காலமாக இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகள். அவங்கள வந்து நீங்கள் எந்த பட்டியலில் சேர்ப்பீங்க? அவங்க இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுடைய வாக்குகள் இதில் பறிப்போகும்.
இதை வந்து ஒரு விழிப்புணர்வாக மக்கள் பக்கம் அந்த கொண்டு போனால் பரவாயில்ல, ஆனால் அது அந்த திட்டத்தையே வந்து ஒரு நெகட்டிவாக கொண்டு போகிற மாதிரி இருக்கே
இல்லை நீங்கள் கொண்டு வர திட்டங்கள் வந்து எதுலையுமே நீங்கள்
சார். இதை ஏன் கேட்குறாங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து ரெண்டு இடத்துல வந்து வாக்களிக்கிற மாதிரி இருந்தால் என்ன பிரச்சனை, என்ன பண்ண முடியும்?
ஒரு வீட்டுக்கு போகும்போது அவர் சரி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகும்னு வச்சுங்க. அப்போ ஒரு தெருவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வீடு இருக்கும். இப்போ நீங்கள் Tamil Nadu டில் 1 கோடி வாக்காளர்களை வந்து இல்லை, இவங்க வந்து எல்லாருமே வெளி மாநிலம் வெளி மாவட்டம் எல்லாம் இருக்கிறாங்க, போதிய ஆவணங்கள் இல்லை, அவங்க வீட்டுக்கு போகணும் இல்லத்துக்கு போகணும் வீட்டில் இல்லை அப்படின்னும் போது அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அழிச்சிடுவாங்க. நாம நேசிக்கிற மக்கள், நம்மளே நேசிக்கிற மக்கள், அவங்கள வந்து வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துட்டா என்ன பண்றதுன்னு ஒவ்வொரு தலைவரும் முடிவெடுக்கணும். அதாவது திமுக எதிர்ப்பா இருக்கிறவங்க இதை திமுக எதிர்ப்பா பார்க்க கூடாது. ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் இது. அவர் ஏதோ சாதாரணமா இந்த கூட்டத்தை கூட்டி இல்ல, ஒரு ஆபத்து இருக்கு.
நாங்கள் வந்து இந்த திருத்தம் பண்ணும்போது மொத்தம் 77,000 பேரை போட்டிருக்கோம். அது போக உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் இருப்பாங்க.
ஏற்கனவே இது வழக்கு நிலுவையில் இருக்கு. நிலுவையில் இருக்கும்போது இதை வந்து இவங்க நடைமுறைப்படுத்தக்கூடாது. என்ன செய்யறாங்க, தேர்தல் ஆணையம் இதை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. கேட்டால் அதற்கு ஒரு காரணங்களை சொல்றாங்க. எத்தனையோ வழக்கு கோர்ட்ல இருக்கு, அதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தலையான்னு.
இப்போ வந்து Election commision இப்போ நடத்துதுன்னா bjp யோட தொடர்பு இருக்கும், ஏதாவது சதி இருக்கும் நீங்கள் நம்புறீங்களா?
எடப்பாடி அவர்கள் எப்பவுமே அவங்க CAA சட்டத்துக்கும் சரி, மற்ற ஒன்றிய அரசு கொண்டு வந்த அனைத்து சட்டத்திற்கும் அவங்க ஆதரித்து தான் வாக்களித்தாங்க. என்றைக்குமே எதிர்ப்பு மனநிலையிலிருந்து அவங்க ஒருபோதும் வாக்களித்ததில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து சட்டமன்றத்திலே வேளாண் சட்டத்திற்காக இருக்கட்டும் அல்லது வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்திற்காக எதிர்ப்பு தெரிவித்து வெளில வந்தோம். உடனடியாக வந்து அந்த சட்டத்தை வந்து அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். அந்த RSS தான் bjp வந்து இயக்கும். ஏன்னா அதிலிருந்து வந்தவர்கள் தானே, அதுலேருந்து தானே நாடே வந்து இன்றைக்கி RSS bjpயினுடைய ஆட்சி தானே இருக்குது.
ஃபயர் தமிழன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் VCKவின் சென்னை மாவட்ட செயலாளர் கரிகாலவளவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரொம்ப தீவிரமாக போகிறது என்னென்னா, அந்த SIR திட்டம் Election commision கொண்டு வந்தது. அதை வந்து உங்கள் கட்சி தலைவர் அதோட கூட்டணி எல்லாருமே வந்து எதிர்க்கிறாங்க. எதனால இது உங்களை என்ன பாதிப்பு என்ன வரும் இதனால?
இந்த தீவிர திருத்த சட்டம் வந்து நாங்கள் எதுவும் எதிர்க்கணுன்றதுனால காரணத்துக்காக இதை எதிர்க்கல. உண்மையிலே வந்து இது வந்து ஏதோ திட்டமிட்ட சதி மத்திய அரசு செய்கிறது என்ற ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்ற அந்த பார்வையிலிருந்து தான் இதை பார்க்குறோம். அதாவது ஏற்கனவே அவங்க CAA, NRC, NRP என்கின்ற ஒரு சட்டத்தை அவர்கள் வந்து கொண்டு வர முயற்சித்தார்கள் 2019ஆம் ஆண்டு என்று கருதுகிறேன். அந்த ஆண்டிலே மிக தீவிரமாக அது நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு கிளம்பிய போது அந்த சட்டம் அப்படியே கிடப்பிலே இருக்கிறது. இதை வந்து இன்றைக்கு மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இவர்கள் இந்த சட்டத்தை இங்கே இப்போ செய்ய முயற்சிக்கிறார். ஏற்கனவே பீகாரில் இந்த சட்டத்தை இந்த தேர்தல் ஆணையத்தை வைத்து இந்த வாக்காளர் திருத்தத்தில் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனை அடிப்படையிலிருந்து நாங்கள் இங்கே Tamil Nadu டில் நமக்கு அது தீவிர கவனம் தேவை, அதற்கான அரசியல் புரிதல் தேவைன்ற ஒரு அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த கோரிக்கையை வச்சிருக்கு. அது இல்லாமல் நான் தலைவர் எழுச்சி தமிழர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு மிகப்பெரிய கால அவகாசம் தேவைப்படுகிறது. நீங்கள் வந்து 2004லேருந்து 2014 வரைக்கும் இருக்கிற அந்த ஆவணங்களை எல்லாம் பார்க்கும்போது அதற்கு நேரமும் காலமும் செலவிடும். அதே போல் வந்து நீங்கள் ஒவ்வொரு வாக்காளரின் வீட்டு இல்லத்துக்கு நீங்கள் போகும்போது ஒவ்வொரு வெரிஃபிகேஷன் பண்ணும்போதே அதுவே நீண்ட காலம் வந்து இது வந்து உங்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அது இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கிராமங்களில் இருக்கிற மக்கள் வந்து நீங்கள் எல்லாம் கூலி தொழிலுக்கு நம்ம கழனி காட்டுக்கு போயிடுவாங்க. காட்டுக்கு போகும்போது அவங்க வந்து வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு முறை போய் பார்ப்போம், அப்புறம்
இல்லை சார், தேர்தல் ஆணையம் 3 முறை வந்து பார்ப்போம்ன்றது.
அதுதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் முறை போய் பார்ப்போம், அப்பவும் இல்லை, ரெண்டாவது முறை பார்ப்போம், அப்பவும் இல்லை, மூன்றாவது முறை பார்ப்போம்னா அப்போ அவங்களுடைய பெயர் வந்து நீக்கப்படும்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அதற்கான புரிதலே வந்து மக்கள்கிட்ட நம்ம எடுத்து சொல்கிற அந்த விழிப்புணர்வுக்கு கால அவகாசமே இல்லை. இப்போ நீங்கள் தேர்தல் நெருங்க போகுது, அது இல்லாமல் இது வந்து ஒரு பெரிய மழைக்காலம் வேறு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் எங்கே வந்துன்னா அரபு நாடுகள் மற்ற நாடுகளில் வந்து வெளிநாடுகளில் வந்து வேலை புரிகிற இது இருக்கும். அப்போ அவங்களுடைய வீட்டில் போய் நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் அவங்களுடைய பேரை எடுத்துருவீங்களா? இப்போ அவங்க இதுக்குன்னு செலவு பண்ணி வந்து வெளிநாடுகள்லேருந்து ஒரு இதுக்கு வரமாட்டாங்க. அதேமாரி புலம்பெயர்ந்த கூலி தொழிலாளர்கள் வந்து இப்போது பீகார்லேருந்து இங்கே வந்திருக்கிறான்னு வச்சுங்க, அல்லது Tamil Nadu டிலேருந்து டெல்லி போயிருக்கிறான். அவனுடைய அந்த வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யணும்னா அவன் ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணி Tamil Nadu க்கு வரணும்னு ரொம்ப சிரமப்பட மாட்டாங்க. இப்போ இதுக்காக அவங்க வந்து ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ண மாட்டாங்க, ஏன்னா கூலி தொழிலாளர்கள். அப்போ இதில் வந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இப்போ பெரும்பான்மை கூலி தொழிலாளர்கள் இஸ்லாமியர்கள் வந்து இதில் வந்து பெரிய அளவில் பாதிப்பு. அதை விட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பழங்குடி நரிக்குறவர், தலைவர் சொன்னது தான், பழங்குடியை சேர்ந்த நரிக்குறவர்கள் இப்போ இந்த அவங்களாம் வந்து பெரிய அளவில் பட்டா கிடையாது. இன்றைக்கும் அவங்களுக்கு ஜாதி சான்றிதழே இல்லை, இன்றைக்கும் அவங்களுக்கு வந்து குடியுரிமைக்கான அந்த இதுவே இல்லை. அவங்க வந்து இப்படி ஆற்றங்கரையோரம் இப்படி இருக்கக்கூடிய அந்த வாழக்கூடிய மக்கள், அவர்களுக்கெல்லாம் வந்து எந்த சான்றிதழுமே கிடையாது, எந்த அடையாளமும் கிடையாது. அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல புலம்பெயர்ந்து போகிறவர்கள். ஆனால் காலங்காலமாக இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகள். அவங்கள வந்து நீங்கள் எந்த பட்டியலில் சேர்ப்பீங்க? அவங்க இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுடைய வாக்குகள் இதில் பறிப்போகும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம வாக்கு செலுத்த ஒரு அவங்களுக்குன்னு ஒரு சொந்த கிராமம் இருக்கும்ல, சொந்த இடத்துல வந்து வாக்களிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அவன் பக்கத்து கிராமம் போயிருப்பான், இல்லை வேட்டையாட போயிருப்பான், இல்லை எதுக்காக அவன் போகிறான், ஒரு ஒரு அவனுடைய கூலி தொழிலுக்காக போகிறான். ஆனால் அவனுடைய நிலை என்னவாகும், அந்த மக்களுடைய நிலை என்னவாகும்? இப்போ இதனால் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள் குறிப்பாக பாதிக்கப்படுறாங்க, நரிக்குறவர்கள் பாதிக்கப்படுறாங்க, தலித்துகள் வந்து பெரும்பான்மை தலித்துகள் வந்து கூலி தொழில் செய்ய அவன் வந்து வேற மாவட்டத்துக்கு போயிருப்பான், வேற வெளியூருக்கு போயிருப்பான். அவன் இதற்கு சிரமப்பட்டு அந்த பணத்தை செலவு பண்ணிட்டு வந்து அதை வந்து நம்ம திருத்தத்துக்காக அங்கே போகணுன்ட்டு அவன் வரக்கூடிய அந்த சூழலும் ஏற்படாது. அதற்கான விழிப்புணர்வும் இருக்காது.
சார், அப்போ அவங்க எப்போ தான் திருத்தத்துக்கு நேரம் ஒதுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த திருத்தம் வந்து எங்க கால அவகாசம் வேணுங்க. முதல்ல இப்போ நீங்கள் இன்னும் ஒரு 2 மாதம் தான் இருக்குது தேர்தல், 2-3 மாதம் தான் இருக்குது. இது நடுவில் வந்து இந்த நவம்பர் மாதம் முழுவதும் நீங்கள் வேலை செய்யவே முடியாது. ஏன்னா வந்து புயல் காரணம், இப்போ பல்வேறு புயல்கள் வந்து இந்த 15லேருந்து 30ஆம் தேதி வரை ஒரு 4-5 புயல் வந்து உருவாவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குன்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் தகவல் சொல்லியிருக்கு. அதற்கு பிறகு வந்து நவம்பருக்கு பிறகும் வந்து டிசம்பர்லேயும் மழைக்காலமாக இருக்கும். அப்போ நீங்கள் நேராக ஜனவரி வந்து தேர்தல் வந்துடும். இது தேர்தலுக்கான இதுவாக இதை நம்ம பார்க்க முடியாது. இது தேர்தலுக்கானதாகவே அல்ல. SIR என்பது இந்த திருத்தச் சட்டம் வந்து தீவிர திருத்தச் சட்டம் என்பது ஏதோ தலைவர் சொன்னது போல உண்மையிலே வந்து வந்து இது அந்த குடியுரிமை திருத்த சட்டம் போல தான் இருக்குது. இந்த NRC போன்றதான் இருக்குது. அவங்களுடைய தேசிய ஆவணங்களை வந்து மத்திய அரசு பாதுகாக்க பார்க்குது. இதில் வந்து இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை அல்லது வந்து அங்கிருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் புலம்பெயர்ந்து வங்கம், பாகிஸ்தான், மற்ற சில மாநிலங்களிலிருந்து வந்த அந்த தொழிலாளர், அந்த காலம் காலமாக இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மை மக்களுக்கு இது வஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து மீண்டும் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி உருவாக்க பார்க்கிறார்களோ என்கின்ற ஒரு எண்ணம் இருக்குது, அச்சம் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் தலைவரே சொல்கிறாரு, நீங்கள் மற்ற கட்சிகள் அனைவருக்குமே வந்து இதற்கான வந்து நீங்கள் பயிற்சி கொடுக்கணும், இதற்கான புரிதலே இருக்குது. அரசியலில் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான நேரம், முக்கியமான காலகட்டம். இது வந்து நிறைய பேர் புரியாமல் என்ன பண்ணுறாங்க, சில பேர் வந்து ஆதரிக்கிறாங்க, சில பேர் ஆதரவு தெரிவிக்கலை, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிற மனநிலையிலிருந்து இப்போ எனக்கே கூட சரியான புரிதல் இல்லை. இப்போ நாம் பேசுகிறோம், நம்ம நேர்காணலில் பேசுகிறோன்னா இதில் ஆழமான புரிதல் வேணும்ல. இது எதற்காக இந்த தீவிர இது நடக்குது, இந்த திருத்த இது
அது ஓகே சார், பட் இதை வந்து ஒரு விழிப்புணர்வாக மக்கள் பக்கம் வந்து கொண்டு போனால் பரவாயில்ல. ஆனால் அது அந்த திட்டத்தையே வந்து ஒரு நெகட்டிவாக கொண்டு போகிற மாதிரி இருக்கே. ஏன்னா அதில் இன்னொன்று
நீங்கள் மத்திய அரசு இல்லை நீங்கள் கொண்டு வர திட்டங்கள் வந்து எதுலையுமே நீங்கள் உத்து ஆராய்ந்து கவனிச்சிங்கன்னா அது மக்களை பாதிக்கக்கூடிய திட்டங்களாக தான் இருக்குது. குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கும், குறிப்பாக தலித் மக்களுக்கும், குறிப்பாக பழங்குடி மக்களுக்கும் இந்த திட்டங்கள் வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துது. இப்போ பீகாரில் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க, அதில் வந்து 1 கோடி வாக்காளர்கள் அதிலிருந்து அப்புறப்படுத்தப்படுது. Tamil Nadu டில் இப்போ 1 கோடி வாக்காளர் இதனால் வந்து அப்புறப்படுத்தப்படுவாங்க. அதெல்லாம் யாருக்கு போய் நன்மையாக சேரும்? இந்த திட்டமெல்லாம் அவங்க பெரிய அளவில் ரொம்ப மைனூட்டாக செய்கிறாங்க. ரொம்ப அதை இந்த இந்த அது குறிப்பாக Tamil Nadu டில் இதை எப்படியாவது வந்து நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். உண்மையே பாராட்டுக்குரியது. அதற்கான வரைவு இதுவை வந்து அவர் இது பண்ணிட்டார். ஆனால் இதோடு இதை நிறுத்தி விடாமல் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் சொன்னதைப் போல இதற்கான பயிற்சிகள் தேவை, இதற்கான ஆலோசனைகள் தேவை, இதற்கான புரிதல் தேவை. எல்லா அரசியல் கட்சிக்கும் பெரிய புரிதல் இருக்காது. இப்போ இவங்க பல தலைவர்களும் வந்து இப்போ இதுலேயே அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்ட சில தலைவர்களே வந்து இப்போ சரியான புரிதலோடு இல்லாமல் தான் இருந்த மாதிரி நமக்கு தெரியுது. இதில் தலைவர் மட்டும்தான், அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான் வெளிப்படையாக சொன்னார், இந்த தீவிர திருத்தம் வந்தால் இது வந்து NRC போன்றது, இது மக்களுடைய அந்த குடியுரிமையை அவருடைய ஆவணங்களை இவர்கள் வந்து கேட்குறாங்க. இப்போ அவர் சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதனால் மக்களுக்கு இது புரிதல் வேணும், அது அரசியல் கட்சிகளுக்கே இதில் புரிதல் வேணும். அந்த புரிதலை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை வந்து அவர் ஒரு இதை வந்து ஒரு வகுப்பாக எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றார் தலைவர்.
ஓகே சார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவர் அவர்களே வந்து Rahul gandhi வந்து ஒரு தடவை வந்து இப்போ சொல்லியிருக்காரு, இப்படி எலெக்ஷன் கமிஷனோட bjp கூட்டணி வச்சுக்கிட்டு இத்தனை பேரை வந்து வாக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரே அட்ரஸில் 100 பேர் இருக்காங்க. இன்னொன்று காமெடியாக சொல்லணும்னா தேனோஸ்னு ஒரு அவெஞ்சர்ஸ் படத்தில் வர ஃபோட்டோலாம் அதில் வச்சு அவங்க ஓட்டு போட்ட மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்திருக்குன்னு பார்க்கக்கூடாதா
அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்னன்னா, பெயரை வந்து நீக்குதல், சேர்த்தல், அழித்தல். அதாவது என்னன்னா அதான் நீக்குதல்லேருந்து சேர்த்தல், திருத்துதல், இதைத்தான் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய வேலையாக இருக்கணும். மக்களுடைய ஆவணங்களை வந்து தேர்தல் ஆணையம் கேட்கறது சந்தேகமாக இருக்கா இல்லையா?
சார்? இந்த ஏன் கேட்குறாங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து 2 இடத்துல வந்து வாக்களிக்கிற மாதிரி இருந்தால் என்ன பிரச்சனை, என்ன பண்ண முடியும்?
அப்படியெல்லாம் நீங்கள் அப்படி வந்து நீங்கள் அந்த நிலையை வந்து இன்னும் வந்து சரிபார்த்தல் நம்ம தேர்தல் ஆணையத்துக்கான பணியை செய்யுன்னு சொல்கிறோம். அதற்கான கால அவகாசம் வேணும்னு சொல்கிறோம். நீங்கள் வந்து குறிப்பாக என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் இப்போ எடுத்திருக்கிற அவகாசம் என்பது கால அவகாசம் போதுமானதாக இல்லை. இப்போ வந்து மழைக்காலம் தொடங்கிடுச்சு, புயல், மழை, வெள்ளம் இது போன்ற பாதிப்புகள் வந்து மக்கள் மீண்டு வரணும். அதுலேயே வந்து பெரிய நெருக்கடியாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, குறிப்பாக ஒரு தெருவுக்கு போகிறாங்கன்னு நினச்சிங்க, அந்த வாக்காளர்கள் BL1ன்னு நினைக்கிறேன், அவர் அந்த சரிபார்த்தல் அதிகாரி அங்கே போகிறாருன்னா ஒரு வீட்டுக்கு போகும்போது அவர் சரி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகும்னு வச்சுங்க. அப்போ ஒரு தெருவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வீடு இருக்கும். அப்போ இதை வந்து இந்த காலத்துக்குள்ளே இதை வந்து முடிச்சிட முடியுமா? இன்னும் வந்து ஆவணங்களை வந்து கேட்குறாங்க. அந்த ஆவணங்களை வந்து மக்கள் வந்து எடுத்து அதை சரிபார்க்கிறதுக்கான விழிப்புணர்வு தேவை. அதற்கான விழிப்புணர்வுக்கான கால அவகாசங்களை வந்து யார் செஞ்சுருக்கணும்? தேர்தல் ஆணையம் செஞ்சுருக்கணும். இது போல் வந்து நாங்கள் வந்து இதை வந்து என்னைக்கு தொடங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை இந்த 4ஆம் தேதி தொடங்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
4ஆம் தேதி போல.
இப்போ 4ஆம் தேதி தொடங்குறேன்னு சொன்ன தேர்தல் ஆணையம் இதுவரையும் மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தலை. இன்னொன்று நான் தெளிவாக சொல்கிறது, இது பெரும்பாலும் பாதிப்பு யாருக்குன்னா உழைக்கிற மக்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்குது. அந்த மக்கள் வந்து வெளி மாவட்டங்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு சென்ற அந்த மக்கள் வந்து இதற்காக வந்து அவன் வந்து இந்த சரிபார்ப்பு பணிக்கு வந்து அவன் இருக்க மாட்டான். அவன் ஒரு வாக்காளருங்க, அங்கேருந்து அவன் வந்து வாக்கு செலுத்தக்கூடியவன், அல்லது வந்து அவன் அந்த நேரத்தில் ஊருக்கு வந்து வாக்கு செலுத்தக்கூடியவன். அவனுடைய வாக்குகள் எல்லாம் பறி போயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் Tamil Nadu டில் 1 கோடி வாக்காளர்கள் வந்து இல்லை, இவங்க வந்து எல்லாருமே வெளி மாநிலம், வெளி மாவட்டம் எல்லாம் இருக்கிறாங்க, போதிய ஆவணங்கள் இல்லை, அவங்க வீட்டுக்கு போகணும், இல்லத்துக்கு போகணும், வீட்டில் இல்லை அப்படின்னும் போது அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அழிச்சிடுவாங்க. அந்த அந்த வாக்காளருடைய இதுவே இருக்காது. அப்போது அவனுடைய வாக்குகள் வந்து இதற்காக நம்ம அவன் யாருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறான், அந்த வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் போகுது இல்லை. இதையெல்லாம் வந்து யார் புரிஞ்சுக்கணும்?
இதை வந்து Tamil Nadu முதல்வர் புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடியார் ஆதரவு தெரிவிக்கிறார். பிற இயக்கங்கள் இப்போ தவெக ஆதரவு தெரிவிச்சிருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் அவர்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல, நாம் தமிழர் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல.
இல்லை, எதிர்ப்பு வச்சு
இது மக்களுக்கான பிரச்சனை. அவங்க யார் வந்து கார்னர் பண்ணுறாங்க, யாருக்கு இந்த ஆதரவாக இதை செயல்படுத்துகிறாங்க தேர்தல் ஆணையம்ன்றது ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும். ஆனால் அனைத்து கட்சி கூட்டம் இது நல்ல விஷயம்தான், நல்ல இது முன்னெடுப்பு, எந்த மாநிலத்திலும் நடக்காத உடனடியாக மாண்புமிகு முதல்வர் Tamil Nadu கவர்மெண்ட் வந்து இதை எடுத்திருக்கு, அதை நம்ம பாராட்டணும், இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கணும். இது மக்கள் வந்து இவர்களை வந்து வாக்காளர்கள் வந்து எடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. நாம நேசிக்கிற மக்கள், நம்மளே நேசிக்கிற மக்கள், அவங்கள வந்து வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒவ்வொரு தலைவரும் முடிவெடுக்கணும். ஆனால் தவெக இதில் பங்கேற்கவில்லை, நாம் தமிழர் இதில் பங்கேற்கவில்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்கவில்லை, பிற இயக்கங்கள் அதாவது திமுக எதிர்ப்பாக இருக்கிறவங்க இதை திமுக எதிர்ப்பாக பார்க்கக்கூடாது.
எதிர்கட்சிகள்.
ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் இது. அவர் ஏதோ சாதாரணமாக இந்த கூட்டத்தை கூட்டி இல்லை, ஒரு ஆபத்து இருக்குது, மத்திய அரசால் ஒன்றிய அரசால் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. அவங்க வந்து ஏற்கனவே நாம் எதிர்ப்பு தெரிவித்த சட்டங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்தை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதனால் இந்த சட்டத்தை எப்படியாவது அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலியமா இந்த மக்களுடைய அந்த அவர்களுடைய தேசிய அந்த பதிவேட்டை வந்து பதிவு செய்யணும்னு பார்க்குறாங்க. அதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இது வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எதிர் மனநிலையிலிருந்து இது போன்ற ஆபத்துகளை உணராமல் உணர்ந்திருப்பாங்க, இது பெரிய ஆபத்து, அவங்க மக்களை நேசிக்கல, அதனால் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அவங்க பங்கேற்கவில்லை.
சார், நீங்கள் இதை எப்படி சொல்கிறீங்க? இன்னொரு பக்கம் பார்த்தா Election commision தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இந்த திருத்தம் பண்ணும்போது மொத்தம் 77,000 பேரை போட்டிருக்கோம் ஆள், அதாவது வேலை சீக்கிரம் நடக்கிறதுக்கு. அது போக உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் இருப்பாங்க, கலெக்டர் உங்கள் முன்னிலையில் தான் இந்த திருத்தம்லாம் நடக்கும். இது வந்து ஒரு இதாக எடுத்துக்கலாம்ல, பாசிட்டிவாக எடுத்துக்கலாம்ல, இந்த ரெண்டு பக்கம் ஓட்டு போடுறது, இந்த கள்ள ஓட்டு போடுறதெல்லாம் தவிர்க்கப்படலாம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அது முற்றிலும் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu மக்கள் தொகை எவ்வளவு? 7 கோடி பேர் இருப்பாங்களா?
6.5 கோடி வாக்காளர்கள் உள்ளவங்க
6.5 கோடி 7 கோடி பேர் இருப்பாங்க. 7 கோடி, அதில் வந்து ஒரு 5.5 கோடி இல்லை ஒரு 6 கோடி வாக்காளர் இருக்கட்டும். 6 கோடி வாக்காளர்களுக்கு 7,000 பேர் வந்து போதுமானதாக இருக்குமா?
77,000 சார்.
77,000 போதுமானதாக இருக்குமான்னு கேட்குறேன். அது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அதற்கான கால அவகாசம் தேவைப்படும். நீங்கள் வாக்காளர் சரிபார்த்தல் பணி முன்ன மாதிரி இப்போ நீங்கள் இதற்கு வந்து சில கோரிக்கையை வந்து தேர்தல் ஆணையம் வைக்குது. அதுதான் நான் சொன்னது. நீங்கள் அதை சரியாக நீங்கள் இன்றைக்கி கூட தினத்தந்தியில் இது வந்திருக்கு. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அட்டவணை நோக்கம் ஆய்வு, அதாவது இந்த ஆய்வில் கேள்வி அந்த படிவத்தில் என்ன கேட்கப்பட்டு இருக்கும் என்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆவணங்கள், அதாவது கேள்வி, ஒருவேளை 2002 2005ஆம் ஆண்டு பட்டியலில் அவர்கள் பெயர்கள் இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? அதற்கு அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க. அர்ச்சனா பட்நாயக், அவர்கள் பெயர் வேறு எந்த தொகுதியில் அதற்கு முன்பு இருந்தது என்பதை ஆய்வு செய்து அதனுடன் ஒப்பிட்டு இணைக்கப்படும். ஒருவேளை அவர்கள் பெயர் இல்லாவிட்டால் அவர்களது பெற்றோர் அடையாள அட்டை, அவர்கள் வசித்த தொகுதி, அவர்களது வாக்காளர் அடையாள அட்டை எண் குறித்தும் முழுமையாக ஆய்வு செய்யப்படும். எதிலுமே அவர்கள் பெயர் இல்லாவிட்டால் வரைவு பட்டியலில் அவர்கள் பெயர் இடம்பெறாது. மீண்டும் அவர்கள் ஆவணங்களை கொடுத்து மனு செய்ய வேண்டும். கேள்வி: கணக்கெடுப்பு படிவம் கொண்டு செல்லும் போது வீடு பூட்டப்பட்டு இருந்தால் என்ன நடக்கும்? ஒவ்வொரு வீட்டுக்கும் 3 முறை அலுவலர்கள் செல்வார்கள் போட்டிருக்காங்க. அப்போது இதற்கெல்லாம் காலக்கெடு, கால நேரம் எடுக்குமா எடுக்காதா? இப்போ ஆவணங்களை பார்க்குறது 2002லேருந்து 2005லேருந்து இப்படி கேட்குறாங்க.
எடுக்கும்
இப்போ அதற்கான காலங்கள் வந்து தேவைப்படும். மக்கள் வந்து அவ்வளோ போதிய விழிப்புணர்வு இல்லாத மக்கள், அதாவது வாக்கு செலுத்துகிற நீங்கள் அதுக்கு தான் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சூழல் இன்றைக்கி இல்லை. அது கூலி தொழிலாளி என்ன பண்ணுவான், மக்கள் உழைக்கிற மக்கள் என்ன பண்ணுவான், இதற்கு பெரிய அவன் வாக்கு செலுத்தணுமா இன்ட்ரெஸ்ட்டு, அவன் வந்து தேர்தலே வந்து அவன் அன்றைக்கி தான் பார்ப்பான், அன்றைக்கி தான் முடிவெடுப்பான், அன்றைக்கி தான் வாக்கு செலுத்துகிற அன்றைக்கி தான் தயார் பண்ணுவான். போய் பீரோ திறந்து எங்கே என்னுடைய ஓட்டு ஐடி, எங்கே என்னுடைய இது ஆதார் அட்டை. இப்போ நீங்கள் பல நேரங்களில் நாங்கள் பூத் ஏஜென்ட்டாக உட்காந்துருக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, வெளி இடத்துல இருப்பான் அவன், அவனுடைய ஓட்டு வந்து இங்கே இருக்கும், இந்த பகுதியில் இருக்குன்னு வச்சுங்க. அவன் ஒரு நம்பிக்கையின் பேரில் நம்ம இங்கே இந்த ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிக்க போகிறோன்ற அவன் அவன் வேலையை செஞ்சுட்டு இருப்பான். இப்போ இதெல்லாம் திருத்தி வாக்காளர் அவன் பேரே இல்லை அப்படின்னு சொன்னால் அவன் வந்து இதில் கவனம் செலுத்தாமல் இருப்பான். அப்போ அவன் இல்லைன்னு சொல்லும் போது அவன் வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அதே பல நேரங்களில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போது போதிய அவகாசம், போதிய காலங்கள் அந்த மக்களுக்கு தேவை, அதற்கான விழிப்புணர்வு தேவை. அதுக்கு நீங்கள் இந்த காலம் சரியில்லை, இப்போ நீங்கள் வந்து இன்னும் இந்த 2 மாதத்தில் 3 மாதம்லாம் இதை முடிக்க முடியாது, பல வாக்காளர்கள் இதிலிருந்து விடுபடக்கூடிய சூழல் ஏற்படும். அந்த நிலையை வந்து தமிழக அரசு மீண்டும் மீண்டும் அண்ணன் திருமா அவர்கள் சொன்னது போல தான் நீங்கள் விழிப்புணர்வு இதற்கான வகுப்பை அரசியல் கட்சிகளுக்கு வகுப்பெடுக்க வேண்டும், அதற்கான புரிதலை உருவாக்க வேண்டும். எல்லாமே நாம் வந்து ஒரு கட்சியில் இருப்போம், ஒரு இயக்கத்தை பேசுவோம், மக்கள் பிரச்சனைகளை பேசுவோம். ஆனால் இந்த வாக்காளர் திருத்தம், பெயர் சேர்த்தல் எல்லாம் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள் அல்லது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகள் ஓரளவுக்கு வந்து அவங்க ஏற்கனவே அதிகாரத்தை நுகர்ந்தவர்கள், அவர்கள் அதில் அனுபவமிக்கவராக இருப்பாங்க. ஆனால் புதிதாக வளரக்கூடிய கட்சிகள், இன்னைக்கு வளரக்கூடிய கட்சிகள், அங்கீகாரம் பெறாத கட்சிகள், அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் பெரிய அளவில் இதற்கான ஒரு இது புரிதல் இருக்காது. அவர்களுக்கான புரிதலும் ஏற்படுத்தணும். அதற்காக தமிழக அரசு இதை முன்னெடுப்பாக இதை வந்து உடனடியாக சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே இது வழக்கு நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கும்போது இதை வந்து இவங்க நடைமுறைப்படுத்தக்கூடாது. ஆனால் என்ன செய்கிறாங்க, தேர்தல் ஆணையம் இதை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. கேட்டால் அதற்கு ஒரு காரணங்களை சொல்கிறான், எத்தனையோ வழக்கு கோர்ட்டில் இருக்குது, அதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தலையான்னு. இதை வந்து தீவிரமாக திமுக அல்லது மாண்புமிகு முதல்வர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை முன்னெடுத்து உடனடியாக இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும். இதற்கான கால அவகாசம் வேண்டும் என்ற கோரிக்கையை திமுக தான் வைக்கணும்.
சார். இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி திருத்தம் கொண்டு வரணும்னா அது வந்து எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் நடத்தணும். இது வந்து சட்டம் சொல்லுது. இதை வந்து இப்போ வந்து இப்போ வந்து election commision இப்போ நடத்துதுன்னா bjpயோட தொடர்பு இருக்கும், ஏதாவது சதி இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஆக்ட் அதுதான் உங்களுக்கு வெளிப்படையாக தெரியுதுல்ல. ஒரு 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 திருத்தத்தை கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். ஆனால் நீங்கள் வந்து குறுகிய காலத்தில் வந்து இதை நீங்கள் செய்கிறீங்க. அதுக்கு தான் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எந்த தலைவரும் சிந்திக்காததை அவர் உடனடியாக சொல்கிறார். இதற்கு வந்து ஏதோ சதி திட்டம் இருக்குது, என்ஆர்சியை நடைமுறைப்படுத்த பார்க்குறாங்க அவர்கள், அதற்கான திட்டத்தை தான் வந்து இவங்க ஆவணங்களை வந்து சரிபார்க்கிறாங்க. நீங்கள் வந்து இதில் பெரிய பாதிப்புகள் ஏற்பட போகுது, இதில் வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா அரசு சதி செய்கிறது என்பதை நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம். இதில் என்ன எங்களுக்கு வந்து ஒளிவு மறைவு? அதற்காக தான் இன்றைக்கி வந்து அது திமுக அரசும் ஏற்றுக்குதில்ல, அனைத்து கட்சி கூட்டத்தை உடனடியாக கூட்டத்தில் SIR வந்து தீவிர திருத்த இதுவை வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு பிரதான எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து மௌனம் காக்கிறது தான் வேதனையாக இருக்குது. இதற்கு வந்து நீங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும். உங்களுக்கு திமுக பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் மக்கள் உங்களை வந்து பிடிக்காமல் இருக்காங்களா? மக்களை நம்பித்தானே வந்து நீங்கள் களத்தில் நிற்கிறீங்க. ஆனால் அந்த மக்கள் வந்து பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் வந்து எல்லாருமே காரணம் காட்டி திமுகவை மட்டும் நீங்கள் காரணம் காட்டி ஒதுங்குவது என்பதே பெரிய வேதனை. இதற்கு கட்டாயம் வந்து சதி உள்ளது. பாரதிய ஜனதா சதியோடு தான் இதை நடத்துகிறது.
இப்போ என்ன இருந்தாலும் அவங்க நடைமுறைப்படுத்த போகிறாங்க. நியூஸ் தினத்தந்தி எல்லா நியூஸ்லேயும் வந்திருக்கு. இதுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், எந்த மாதிரி விழிப்புணர்வு கொண்டு போய் எல்லாரையும் இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த கூலி தொழிலாளிகளாக இருக்கட்டும், யாரும் வெளியே ஊருக்கு போனவங்களாம் எல்லாரும் சொந்த ஊருக்கு வந்து பேர் கொடுத்தா தான் அவங்களால ஓட்டு வாங்க முடியும். இதுக்கெல்லாம் அவங்க என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறது, நான் சொல்கிறதுன்றதை விட தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மேற்சொன்ன காரணங்கள் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை SIR எதிர்க்கிறது. எனவே உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் வழக்கின் தீர்ப்பு வரும் வரை இந்த SIR நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க வேண்டுமென வலியுறுத்துகிறது. இந்த கூட்டத்தில் அதை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். இதனிடையில் SIR குறித்த இங்கே பங்கேற்றிருக்கும் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு பயிற்சி வழங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம் என்று தலைவர் எழுச்சி தமிழர் சொல்லியிருக்கார். இதை விட இதுதான் அவர் சொல்ல வர்றதை இன்றைக்கி நாம் என்னுடைய நேர்காணல் வழியாக நான் அவருடைய அந்த அறிக்கையை உங்களுக்கு வாசித்து காட்டுறேன்.
திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட்டம் அமைச்சார். இதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களோ இல்லை மற்ற கட்சிகள் யாருமே வந்து கலந்துக்கலை. இதை ஏன் வந்து அவங்க அவங்க கட்சியில் வந்து சிறுபான்மை ஓட்டே விழுகாதுன்னு நினைக்கிறாங்களா, இல்லை bjpக்கு வந்து ஆதரவு அளிப்போன்ற மாதிரி அவங்க போகிறாங்களா?
எடப்பாடி அண்ணன், மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் எப்பவுமே அவங்க CAA சட்டத்திற்கும் சரி, மற்ற ஒன்றிய அரசு கொண்டு வந்த அனைத்து சட்டத்திற்கும் அவங்க ஆதரித்து தான் வாக்களித்தாங்க. என்றைக்குமே எதிர்ப்பு மனநிலையிலிருந்து அவங்க ஒருபோதும் வாக்களித்ததில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து சட்டமன்றத்திலே வேளாண் சட்டத்திற்காக இருக்கட்டும் அல்லது வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்திற்காக எதிர்ப்பு தெரிவித்து வெளில வந்தோம். உடனடியாக வந்து அந்த சட்டத்தை வந்து அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் ஒருபோதும் பாரதிய ஜனதா அரசை கண்டித்து ஒரு சட்டத்தை கூட இதுவரை வந்து நீட் தேர்வாக இருக்கட்டும் அல்லது சிஏஏவாக இருக்கட்டும் அல்லது மற்ற சட்டங்கள் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 சட்டங்களுக்கு மேலே வந்து அவங்க திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க அல்லது அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எதற்குமே வந்து அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை இது வரைக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அம்மா இருந்தால் அந்த நிலை இருந்திருக்குமா? ஆனால் இவர் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், நான் எப்படியாவது வந்து அந்த அதிகாரத்திற்கு வரணுன்ற அந்த வெறியில் பாரதிய ஜனதா எந்த சட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை ஆதரிக்கிறார். ஒருபோதும் வந்து அவர் மக்களை வந்து நேசிக்கலை. மக்களை நேசித்திருந்தால் இது போன்ற சட்டங்களை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்திருக்கும். இன்றைக்கி வந்து விஜய் வந்து பாரதிய ஜனதாவுக்கு பயப்படுறார். அவருடைய மனநிலை அதுதான் இருக்குது. உங்களுக்கு திமுக பிடிக்காம இருக்கலாங்க, நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து கலந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கணும்ல. நீ யாருக்கு சொல்ல நினைக்கிற, எதிர்ப்பு தெரிவிக்கிற, நீ அறிக்கை விட்டுருக்க, அந்த அறிக்கையை வந்து நீ அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்று நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், இது Tamil Nadu ஒட்டுமொத்த Tamil Nadu ம் திரண்டு வந்து நிற்கிறனா அவன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ள மாட்டான்ல. அவனுக்கு ஒரு அச்சம் இருக்கும்ல. நீங்கள்லாம் வந்து வீட்டில் உட்காந்து அறிக்கை விட்டுட்டு இருப்பீங்க, நாங்கள் மக்களுக்காக வந்து களத்தில் நின்று இதை வந்து ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஆய்வு செய்து பிரச்சாரம் வந்து கோர்ட்டுக்கு போவோம், உங்கள் சாலையில் வந்து நாங்கள் உட்காருவோம். ஆனால் நீங்கள் வந்து மக்கள் பிரச்சனையே பேசாமல் தேர்தல் நேரத்தில் வந்து வாக்கு கேட்க மட்டும் வருவீங்க. உங்களுடைய மனநிலையே தான். நாம் தமிழரும் வந்து பங்கேற்றிருக்கலாம், ஆனால் அவங்க பங்கேற்கலை. தேமுதிக பங்கேற்று இருக்கிறது. அவங்க மக்களை வந்து நேசிக்கிறாங்க. நம்ம இதர கட்சிகளுக்கு வந்து அனைத்து கட்சியும் வந்து இன்றைக்கி வந்து பங்கேற்று இருக்கிறது. இது கூட்டணிக்காக அல்ல, மக்களுக்காக இதை வந்து நாங்கள் வந்து இதை வந்து எல்லாருமே பங்கேற்றிருக்கிறாங்க. அதனால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது மற்ற இதில் பங்கேற்காத இயக்கமோ தேர்தல் நேரத்தில் மக்கள் தக்க பாடம் எடுப்பார்கள். அவங்களுக்கு தெரியும் கட்டாயம் வந்து அவர் இதுவரையும் தேர்தலில் இன்னும் வந்து அவர் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனவர் இல்லை. அதனால் இந்த முறையும் வந்து அந்த நிலை வந்துடக்கூடாது. மக்களுக்காக களத்தில் நிற்க வேண்டியது எடப்பாடி அண்ணன் எடப்பாடி மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களுக்கு அந்த கவனம் தேவை என்பது என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கை.
திருமாவளவன் அவர்கள் சொன்ன மாதிரி அப்போ இந்த உள்நோக்கம் என்னன்னா, இந்த சிஏஏ வந்து உள்ளே கொண்டு வந்து இங்கே வந்து சிறுபான்மை எல்லாரையும் வந்து ஒதுக்கணுன்ற மாதிரி தான் அவங்க திட்டம்ன்றீங்க.
அந்த என்ஆர்சி சிஏ என்ஆர்சி என்ஆர்சி அதாவது அவங்க ஒரு குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து ரொம்ப தெளிவாக அவங்க தேர்தல் ஆணையத்தை வச்சு பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே நாம் எதிர்ப்பு தெரிவித்த சட்டம் இது எப்படியாவது நடைமுறைப்படுத்திட்டா அவர்களுக்கு வந்து இதில் வந்து பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை அடுத்து கை வைக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் சிறுபான்மை மக்கள்ன்றதை விட அகதிகளாக வந்தேறிய மக்களை இன்றைக்கி அவன் 40ல் வந்திருப்பான், 80ல் வந்திருப்பான், 75ல் வந்திருப்பான், ஏற்கனவே அவன் இங்கே ஒரு குடியுரிமை பெற்றிருப்பான்.
இதை கையில் எடுத்துட்டு அவங்க என்ன சார் பண்ணுவாங்க? பலன்
ஆனால் இந்த சட்டத்தின் மூலிமா அவனுடைய குடியுரிமையை பறித்து, குறிப்பாக வந்து வங்கத்திலிருந்து வந்த இஸ்லாமியர்களை, பாகிஸ்தானிலிருந்து வந்த இஸ்லாமியர்களை, அல்லது வந்து பிற அண்டை மாநிலங்களிலிருந்து வந்த சிறுபான்மை மக்கள், பழங்குடி மக்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய குடியுரிமை பறித்து மீண்டும் வந்து அவர்களை அகதியாக்கி அவர்களுக்கென்று ஒரு முகாமை உருவாக்கி ஒன்று இருக்கக்கூடிய அவன் என்ன சொல்கிறான்னா, இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அங்கேருந்து வந்த இந்துக்களை வந்து ஏற்று அவனுக்கு குடியுரிமை கொடுத்துருவான். ஆனால் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்களை மீண்டும் வந்து அவன் அகதிகளாகக்கூடிய ஒரு நிலை உருவாக்கும். அதுக்கு தான் இந்த சட்டம் வேண்டாம். மக்களை வந்து ஏற்கனவே அவன் 50 வருஷம் ஒரு 70 வருஷம் இங்கே வாழ்ந்திருப்பான். அந்த மக்களை மீண்டும் வந்து நீங்கள் அகதியாக்க போகிறீங்க. அந்த நிலை வரக்கூடாதுன்றதை வந்து இந்த சட்டத்தை வந்து தீவிரமாக 2019 ரொம்ப தீவிரமாக தலைவர் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் தான் ரொம்ப தீவிரமாக இருந்தது. இதற்காக வாசலில் கோலம் போட்டார், இதற்காக தீவிர பணியை மேற்கொண்டார், பெண்களை வைத்து போராட்டம் செய்தார், இதற்காக பெரிய பேரணியை நடத்தினார், பெரிய மாநாட்டை நடத்தினார், பெரிய மக்கள் திரளை வச்சு பேரணியை நடத்தினார் திருச்சியில். அப்போது இதையெல்லாம் பெரிய எதிர்ப்பு வந்த பிறகு அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி வந்து எப்படியாவது தேர்தல் ஆணையத்தை வைத்து இந்த சட்டத்தை கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க. இது வந்து மக்களை மீண்டும் அகதிகளாக்க ஒரு முயற்சி, அதை வந்து அனுமதிக்கக்கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவருடைய வேண்டுகோள், கோரிக்கை.
அதான் சார், நீங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ வந்து வெளியிலேருந்து வந்தவங்க, அகதியாக இருந்து உள்ளே வந்தவங்க, அதுவும் முன்னாடியே வந்தவங்க, இந்திய நாட்டை நேசித்து தமிழர்களாக வாழ்கிறவங்க, அவங்க வந்து இப்போ
தமிழர்களை மொத்தமாக இந்தியாவில் இருக்கிற அகதிகளை வந்து அவங்க ஏற்கனவே அகதிகளாக குடியுரிமை பெற்றிருப்பாங்க. அவங்க இங்கே வந்து ஒரு இஸ்லாமியனாக வாழ்வான், இங்கே வந்து ஒரு கிறிஸ்தவனாக வாழ்வான், இங்கே வந்து ஒரு சீக்கியனாக வாழ்வான், இங்கே வந்து ஒரு சமணனாக வாழ்வான், இங்கே வந்து ஒரு பார்சியாக இருப்பான். இப்போ இது போன்ற மதத்தவர்கள் அகதிகளாக இருந்து அவங்க வரக்கூடிய அந்த மக்களை இவன் என்ன பண்ணுவான்னா, அவர்களை மீண்டும் அகதிகளாக்குவதற்கான ஒரு முயற்சியை செய்கிறான்.
அவங்க வந்து என்ன இருந்தாலும் bjp யோட கொள்கை பிடிக்காம ஓட்டு போடாததுக்காக ஒரே காரணத்தினால
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. bjp கொள்கையை பிடிக்குது அப்படிலாம் இல்லை. எப்பவுமே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான செயல்களை செய்வது தான் bjp யினுடைய வேலை.
அதான் கொள்கைன்னு சொன்னாங்க.
அவன் வந்து இவன் வாக்காக பார்க்குறான்னா அந்த மக்கள் மீது வெறுப்பை உமிழ்கிறான். எப்பவுமே நீங்கள் வந்து அவனை வாக்காக அவனை பார்க்கல, அவனை வந்து இதுவாக பார்க்கல. அவன் தான் வெளிப்படையாக சொல்லிட்டான், எனக்கு இஸ்லாமியர் வாக்கு வேணாம், கிறிஸ்தவ வாக்கு வேணாம், தலித்துகள் வாக்கு வேணாம், எனக்கு வந்து பெரும்பான்மை இந்துக்கள் வந்து அவன் வந்து இதை எப்படி பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து பாரதிய ஜனதா தொடர்ந்து செய்கிறான். அதனால் வந்து இதை வந்து அவன் ரொம்ப தெளிவாக இந்த மக்களை வந்து சிறுபான்மை மக்களை நசுக்குவதற்கான திட்டங்களை செய்வது தான் bjp யினுடைய வேலை. இதற்கு அந்த செயல் திட்டங்களை வரைந்து கொடுப்பது தான் RSS. அந்த RSS தான் bjp வந்து இயக்கும். ஏன்னா அதிலிருந்து வந்தவர்கள் தானே, அதுலேருந்து தானே நாடே வந்து இன்றைக்கி RSS bjp யினுடைய ஆட்சி தானே இருக்குது. அதனால் உன்னுடைய வாக்கு வேணாம், நீ வேணாம், இஸ்லாமியனே இங்கே இருக்கக்கூடாது, சிறுபான்மை மக்களே இங்கே இருக்கக்கூடாது, கிறிஸ்தவம் இருக்கக்கூடாது, மற்ற மதங்களை சார்ந்தவன் இருக்கக்கூடாது, பௌத்தம் இருக்கக்கூடாது, சீக்கியம் இருக்கக்கூடாது, யாரெல்லாம் எதையெல்லாம் பின்பற்றினா வெறும் அவர்கள் பெரும்பான்மை மதங்களை மட்டுமே, அந்த இந்து மதத்தை மட்டுமே வைத்து அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் அவங்க வந்துட்டு அதுக்கு பிறகு அந்த மக்களை வந்து என்ன மத உணர்வை தூண்டி கடவுள்ன்ற பெயரை விட மத உணர்வுகளை தூண்டி அவன் வந்து ஆட்சி செய்ய போகிறான். அப்போ அவன் அதிபர் முறை ஆட்சியை கொண்டு வந்துடுவான். அவனாக தேர்ந்தெடுக்கிறது தான். இப்போ நீங்கள் மற்ற நாடுகளில் இருக்கிற போல் அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு பார்க்குறான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறைப்படியான தேர்தல் இருக்கக்கூடாது, அரசியலமைப்பு சட்டமே இருக்கக்கூடாது. அரசியலமைப்பு சட்டம் காட்டுற வழிமுறைகளே வந்து அவனுக்கு எதிராக இருக்குது. அவனுக்கு இப்போ பெரிய எதிராக நிற்கிறதே வந்து அரசியலமைப்பு சட்டம் தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து தகர்த்து எறியணும். இப்படி பல்வேறு திட்டங்கள் இருக்குது. அதுக்கு எப்படியாவது இவர்கள் வந்து காயை நகர்த்தி கொள்கிறார்கள். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் தீவிரமாக, விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்லாமல் மற்ற இயக்கங்களும், ஜனநாயக இயக்கங்களும், குறிப்பாக இடதுசாரி இயக்கங்களும் பல்வேறு போராட்டங்களை எடுத்து வருகிறோம். அதனால் இவர்கள் இந்த மக்களை வந்து மீண்டும் அகதிகளாக்க முயற்சி தான் இது நடைபெறுகிறது.
ஓகே சார், இந்த காணொலியை பார்த்து பார்க்குற மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு அடைந்து இதோட நிறைவேற்றுங்க சார். நன்றி சார்.
நன்றி சார்.